இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது சீலா மீன். இது ஒரு கிலோ ஒரு கிலோ மீன் இது. இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பெண் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மீனோட பெசரி வச்சுருவோம். எல்லாம் மசாலாலாம் நல்லா எல்லா மீன்லையும் அதேமாதிரி பெசரி வச்சுருவோம். கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது காரம் இருக்காது, கலர் தான் இருக்கும். ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன். திரும்பவும் எல்லாத்தையும் பெசரி வச்சிருவோம். மீனெல்லாம் பெசரி எடுத்து வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம், எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோ இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் மீன் வறுக்கும்போது. இது ஊறட்டும். ஒரு பக்கம் வெந்துட்டு இப்போ இன்னொரு பக்கம் பரட்டி போட்டுக்கணும். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். ஹையில் வச்சா சீக்கிரம் மேலே செவந்துடும், உள்ளே மீன் வேகாது. மத்தி மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு மத்தி மீனோட சீலா மீன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.